அபி பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. போயிட்டு ரஞ்சிதாவோட ரூம்ல எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப சாரி கொடுக்குறாங்க. இந்த சாரி தான் நான் உனக்கு டிசைன் பண்ண, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பரா இருக்கா அபி, ப்ளூ கலர்ல ரொம்ப அழகா டிசைன் பண்ணியிருக்க, இந்த சாரியை தான் நான் கட்ட போறேன், இந்தாம்மா இதை எடுத்துட்டு போய் நீ தட்டில் வைப்போ அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ரஞ்சிதா. ரொம்ப அழகா டிசைன் பண்ணியிருக்க, சூப்பர் டேலண்ட் இருக்கு உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அபியும் ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. அபியோட அப்பா நின்றுட்டு இருக்காரு. அப்ப தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து பேசுறாங்க, உங்க கடை கேஸ்ல இருக்கே, இப்ப என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ நல்லா இருந்தீங்க தெரியுமா, அது மட்டும் இல்லை, இப்போ அங்க புடவெல்லாம் விற்கிறாங்க, நல்லாவே இல்லை, எதுவுமே நல்ல பேரே இல்லை அப்படின்னு சொல்றாரு. கேஸ் போயிட்டுருக்கு, நான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. சரிங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போறாரு. பயங்கரமா அவரும் யோசிச்சுட்டே இருக்காரு, என்ன இது நம்ம கடைலாம் இப்படி போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கேஸாவது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அபி ரொம்ப சந்தோஷமா போறாங்க. போயிட்டு சாரியெல்லாம் அழகா கட்டி விடுறாங்க. அதை முரளி சுந்தரி ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே யோசிக்கிறாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே முரளியை கூட்டிட்டு வராங்க சுந்தரி. இங்கே பாரு, இப்போ நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன், பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்னத்த அப்படின்னு சொல்றாரு. ஒன்றும் இல்லை, அந்த அபி ஒரு புடவை கொடுத்துருக்கா, அந்த புடவையை அந்த கல்யாண பொண்ணு கட்டவே கூடாது, அதுக்கு நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன். அந்த பொண்ணோட அம்மா அந்த ரூம்ல இருக்காங்க, வா நீயும் நானும் போயிட்டு ஜாட மாடியா ஏதாவது பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அப்போ உள்ள வடிவு இருக்காங்க, வெளியே ரெண்டு பேருமே நின்று பேசிட்டு இருக்காங்க. ஆமா, இந்த அபி ரொம்ப ராசி இல்லாதவ, அவ புடவை டிசைன் பண்ணி கொடுத்து இந்த வடிவோட பொண்ணு கட்டியிருக்கா, இது நல்லாவா இருக்கு? ஐயோ அப்பா பாப்பா, அவளுக்கு சுத்தமா ராசியே கிடையாது, இந்த வடிவுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, பழமொழியும் சேர்த்து சொல்றாங்க. அதை கேட்டோடனே அப்படியே வடிவுக்கு கோவமா வருது. அப்படியே வெளியே வராங்க, வந்து பார்க்கறாங்க, யார் சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி பார்க்கறாங்க. அதுக்குள்ள சுந்தரி முரளி ரெண்டு பேருமே அங்கேருந்து அப்படியே ஓடிடுறாங்க. அப்படியே பார்க்கறாங்க வடிவு, யார் சொன்னா என்ன, உண்மையை தானே சொல்லியிருக்காங்க, அந்த அபி ராசி இல்லாதவ தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே வராங்க. பயங்கர கோவமா வராங்க. அந்த சாரியை நீ கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ரஞ்சிதா கிட்ட சொல்றாங்க. அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க, எதுக்காக என்னை கட்ட வேணாம்னு சொல்ற? இது அபி எனக்காக டிசைன் பண்ணி கொடுத்த சாரி, எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் கட்டியிருக்கேன், நீங்க ஏம்மா கட்டக்கூடாதுன்னு சொல்ற, உனக்கு என்னம்மா அப்படி ஒரு கோவம் அப்படின்னு ரஞ்சிதா கேட்குறாங்க. இங்கே பாருடி, நான் சொன்னா நீ கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் கேட்க முடியாதுமா, நான் கேட்க முடியாது, கண்டிப்பாக இந்த சாரியை நான் கட்டிப்பேன் அப்படின்னு ரஞ்சிதா சொல்றாங்க. அப்படியே அங்கேருந்து அவங்க அம்மா ரொம்ப கோவமா வராங்க. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்கறாரு. பார்த்துட்டு ஆமா அங்கே ரெண்டு மோதிரம் இருக்கு எடு அப்படின்னு சொல்றாரு. பார்த்தா ஐயரு தேடுறாரு, ரெண்டு மோதிரம் இல்லை, ஒன்று தான் இருக்கு. இல்லையே ரெண்டு மோதிரமும் நான் தட்டில் தானே வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணிவண்ணன் சொல்றாரு. இல்லைங்க ஒன்று தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து காட்டுறாங்க. ஐயோ இன்னொன்று எங்க, ஏ வடிவு எங்க, எங்க கரெக்டாக போய் தேடு போ அப்படின்னு சொல்றாங்க. அந்த தட்டாண்டை எல்லா இடத்துலையுமே தேடுறாங்க, கிடைக்கவே இல்லை. அப்படியே சுந்தரி சந்தோஷப்படுறாங்க. இரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த ஆண்டாளுக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம் நடக்க போகுதுன்னு நான் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க.
அப்படியே பார்க்குறாங்க. ஆண்டாளத்தை கிட்ட வராங்க. சுந்தரி வந்து அப்படியே பேக்கை கீழே தட்டி விடுறாங்க. பேகு கீழே விழுது. எல்லாருமே சேர்ந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனேயே அந்த நகை அப்படியே கீழே வந்து பேக்லேருந்து கீழே விழுது. பார்த்த உடனே என்னம்மா நீயா நகையை திருடி வச்சிருக்க அப்படின்னு வந்தவங்க ஒருத்தவங்க சொல்கிறாங்க. என்ன மணிவண்ணா என்ன இங்கே பேசிகிட்டு இருக்காங்க, நான் போய் நகையை எடுத்திருப்பனா அப்படின்னு ஆண்டாளத்தைக்கு அப்படியே கோவமாக வருது. சுற்றி இருக்க அபி ராகவ் எல்லாருக்குமே கோவம் வருது. அப்படியே பார்க்குறாரு. இல்லை வடிவு அப்படிலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கார் சொல்கிறாரு. இல்லை நகையை காணும்னா அவங்க தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டோடனே அங்கே ஒரு குட்டி பொண்ணு நின்றுட்டு இருக்கு. அந்த பொண்ணு அப்படியே பார்க்குது சுந்தரி. ஐயோ இந்த பொண்ணு என்ன என்ன பார்க்குது, ஏதாவது மாட்டி விட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே பார்க்குறாங்க. நீங்கள் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரியை பார்த்து சொல்லுது. அப்படியே சுந்தரி முரளியோட பின்னாடி போயிட்டு அப்படியே நிற்கிறாங்க. அந்த பொண்ணு அப்படியே சொல்லுது, நான் தான் அந்த அந்த டப்பாவை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க பேக்கில் போட்டேன் விளையாடும் போது அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோடனே ஆண்டாளத்துக்கு அப்படியே கோவமாக வருது. பார்த்தீங்களா, ஒரு சின்ன பொண்ணு விளையாடி இருக்கு, அது தெரியாமல் நான் தான் நகையை எடுத்தேன்னு பேசிகிட்டு இருக்கேன், உங்களுக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கர கோவமாக ஆண்டாளத்தை கத்துறாங்க. இருங்க இருங்க, எதுவுமே பேசாதீங்க, எதுவுமே பேசாதீங்க, தயவு செய்து இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா சொல்கிறாரு. அக்கா அமைதியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஆண்டாளத்தை எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. அப்போ எகுத்தா மாதிரி இருக்கவங்க சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் நகையை பார்த்தோன்னே நீங்கள் தான் எடுத்துட்டோம்னு நினச்சிட்டோம், குழந்தை தெரியாமல் போட்டிருக்கு, நாங்களும் தெரியாமல் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடுங்க, நல்லது நடக்குது, இந்த இடத்துல எதுவுமே பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. அப்போ கரெக்டாக வராங்க. அங்கேருந்து ரஞ்சிதா சாரிலாம் கட்டிட்டு சூப்பராக வராங்க. வந்த உடனே அப்படியே கோவமாக வருது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நிச்சயதார்த்தம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம், நிச்சயதார்த்தத்தை நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பர்லாம் எடுத்து படிக்கிறாரு ஐயர். இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, இங்கே பாரு, நீ போயிட்டு சாரியை மாற்றிட்டு வா போ அப்படின்னு வடிவு சொல்கிறாங்க ரஞ்சிதா கிட்ட. அதை கேட்டோடனே ரஞ்சிதாக்கு அப்படியே கோவமாக வருது. என்னம்மா பேசிகிட்டு இருக்க, எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கட்டியிருக்கேன், சும்மா போயிட்டு புடவை மாற்றிட்டு வா புடவை மாற்றிட்டு வான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாங்க. அங்கே இருக்கவங்களாம் சொல்கிறாங்க, இன்னும் டைமே இல்லைம்மா, இப்போ போய் புடவையை மாற்றிட்டு வர சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க 10 நிமிஷம் தான் ஆகும், அவள் மாற்றிட்டு வருவா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் மாற்ற முடியாதும்மா, ஏம்மா என்னை மாற்ற சொல்கிற அப்படின்னு ரஞ்சிதா அப்படியே கத்துறாங்க. நான் ஏன் சொல்கிறேன் தெரியுமா, இந்த புடவையை கொடுத்தாலே அபி அவள் ராசியே இல்லாதவ, அவளுக்கு சுத்தமாக ராசியே கிடையாது. ஏன் தெரியுமா, அவளுக்கு எவ்வளோ பிரச்சனை தெரியுமா, அவங்களோட கடை கேஸில் இருக்குது, அணுக்கு கல்யாணமே நின்று போச்சு, எவ்வளோ பிரச்சனை தெரியுமா அவங்களுக்கு. எல்லாத்துக்குமே காரணமே இந்த ராசி இல்லாத அபி தான். அவள் கொடுத்த புடவையை நீ கட்டிட்டு நீ என்ன நல்லா இருக்க போறியா என்ன, அவளோட கெட்டதெல்லாம் உனக்கு அடிக்கும், அதனால நீ அவள் புடவையை கட்டாத அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே அபியோட அப்பாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அபியும் ஷாக் ஆகுறாங்க. அப்படியே பேச வராரு, யாரு ராசி இல்லாதவ அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்தோன்னே ராகவுக்கு கோவமாக வருது. அப்படியே கை காட்டுறாரு நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு. அபியோட அப்பா எதுவுமே பேசவே இல்லை. யாருங்க ராசி இல்லாதவ, யாரு ராசி இல்லாதவ, அபியா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அவங்க கடை நஷ்டத்தில் போச்சு, அப்போ கூட யாரோ ஒருத்தவங்க பேசுறது தாங்க முடியாம தான் அவங்க அந்த ஊரை விட்டே வந்தாங்க.
அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அபி என்னோட கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தா. தெரியாத விஷயத்த கூட அவள் தெரிஞ்சுக்கிட்டு சூப்பராக பண்ணா. அது மட்டும் இல்லை, அவள் பண்ண டிசைன் எல்லாமே சூப்பராக எங்கள் கிளைண்ட்டை அப்ரூவ்டு பண்ணி இப்போ வரைக்குமா அது அந்த ட்ரெஸ் எல்லாமே டிமாண்டில் போயிட்டுருக்கு. அவ்வளோ அறிவுள்ளவ அவ. அது மட்டும் இல்லை, தனியாகவே பொட்டிக் வச்சுட்டு அதை நடத்திக்கிட்டு வரா. அதை சூப்பராக டேலண்ட்டாக நடத்துகிறா. அதில் வர பணத்தை வச்சு அணுக்கு கல்யாணம் பண்ணியிருக்கா. அது மட்டும் இல்லை, அதில் வர பணத்தை வச்சு இப்போ அவங்க அப்பாவோட ஆப்ரேஷனை கரெக்டான டைமில் பண்ணிவிட்டு அந்த பணத்தை கரெக்டாக அடைச்சிக்கிட்டு இருக்கா. அவளை பற்றி நீங்கள் தப்பாக எப்படி பேசுவீங்க? அது மட்டும் இல்லை, என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க? நீங்கள் வந்து நான் ஜெயிலுக்கு போயிட்டேன்னு சொன்னீங்கல்ல? ஆமாம், நான் ஜெயிலுக்கு போனேன் தான். நான் ஜெயிலுக்கு போனோடனே பரவாயில்ல போட்டோன்னு அபி விடலை. உடனே போயிட்டு அதுக்கு என்ன காரணம் யாருன்னு கண்டுபிடிச்சி என்னை ஜெயிலேருந்து வெளியே எடுத்தா. எல்லாமே அவள் பண்ணியிருக்கா. நீங்களாம் பேசவே கூடாது. அவள் என்றைக்குமே நல்லா தன்னம்பிக்கையோடு நின்று இருக்கா. அவள் தனியாக போராடி இருக்கா. அவள் தைரியசாலி. எப்பவுமே அவளை நீங்கள் தப்பாக பேசாதீங்க. உங்களுக்கு வேணான்னா புடவைய உங்கள் பொண்ணை போய் கட்ட வேணான்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு ஏன் பொண்டாட்டியா அபி, என் பொண்டாட்டியை பற்றி தப்பாக பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. அவள் புத்திசாலியானவ, அவள் என்றைக்குமே ஜெயிக்கிறவ, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவுக்கு கோவமாக வருது. இங்கே பாருங்க, என் பொண்டாட்டியை பற்றி நீங்கள் தப்பாக பேசியிருக்கீங்க, நீங்கள் அபிக்கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு ராகவ் அப்படியே கத்துறாரு. அங்கே வடிவால எதுவுமே பேசவே முடியல. அப்படியே அசிங்கப்பட்டு அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க, என் பொண்டாட்டி கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்களா இல்லையா? அவளை பற்றி இனிமே ஒரு வார்த்தை கூட எப்போவுமே நீங்கள் பேசவே கூடாது, புரியுதா? அபி மாதிரி ஒரு பொண்ணு சூழ்நிலையில இருந்திருந்தா வேற மாதிரி தான் நடந்திருப்பாங்க. ஆனால் அவள் எல்லாத்தையுமே தனக்கு சாதகமாக எடுத்துக்கிட்டு எல்லாத்துலேயுமே முன்னேறி நின்றுட்டு இருக்கா. அவளை பார்த்து கற்றுக்கங்க. இனிமே அவளை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசக்கூடாது, நீங்கள் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு. வடிவு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. கேட்டோன்னே, இங்கே பாரு அபி, இனிமே ஒரு நிமிஷம் கூட இந்த கல்யாணத்தில் நீ இருக்கவே கூடாது, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படியே போகிறாங்க. போகும்போது அப்படியே பார்க்குறாங்க ரஞ்சிதா அப்படியே பின்னாடியே போகிறாங்க. இங்கே பாரு அபி, நீ போகாத, தயவு செய்து நீ போகாத அபி. எங்கள் அம்மா பண்ணது எல்லாமே தப்பு தான் எல்லாருக்குமே தெரியும். எங்கள் அம்மா கொஞ்சம் கூட எதையுமே யோசிக்காமல் பண்ணிட்டாங்க. நீ என் கல்யாணத்துக்கு வந்திருக்கல்ல, அதை நீ பார்த்துட்டு போ, தயவு செய்து நீ போயிடாத. எங்கள் அம்மாக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு ரஞ்சிதா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அபியால் எதுவுமே பேசவே முடியல. ராகவும் அப்படியே பார்க்குறாரு. பயங்கரமாக கோவத்தோடு இருக்காரு. எதுவுமே பேசவே இல்லை. இல்லை அபி, இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் நீங்கள் இருந்தால் கூட நல்லா இருக்காது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. உடனே பாட்டி எல்லாருமே வராங்க. பின்னாடியே வந்து ராகவ் கிட்ட பேசுகிறாங்க. இல்லை ராகவ், கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, ஏன்னா அவளோட ஃப்ரெண்டு போல இருக்கு, அவள் எவ்வளோ ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறா, பார்க்கவே பாவமாக இருக்குது. அவளோட மேரேஜுக்காக இவ வந்திருக்கா. அவங்க அம்மா பண்ண தப்புக்கு அவள் என்ன பண்ணுவா ராகவ்? விட்டு கொடுத்து போனால் ஒரு தப்புமே கிடையாது. சரியா? இவ்வளோ தூரம் நம்ம வந்துட்டோம், அவளோட மேரேஜை இருந்து பார்த்துட்டு போகலாம். அவங்க அம்மா பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ராகவால் எதுவுமே பேசவே முடியல, அப்படியே அமைதியாக இருக்காரு. அஞ்சலியும் சொல்கிறாங்க, இங்கே பாரு ராகவ், அபியை பற்றி நமக்கு தெரியும், அபி நம்ம கூட இருக்கா, அவள் எவ்வளோ தங்கமானவன்னு நமக்கு தெரியும், அபி நமக்கு கிடைச்ச பொக்கிஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ராகவ் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அபி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. என்னை விட்டு கொடுக்காம பேசுனதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கிட்ட சொல்கிறாங்க. என்ன அபி பேசிகிட்டு இருக்க, என்ன பேசிகிட்டு இருக்க, நீ என்னோட பொண்டாட்டி, எல்லாரும் உன்னை வந்து ஏதாவது ஒன்று பேசினா நான் விட்டுடுவேனா, எந்த சூழ்நிலை நான் உன்னை விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க அபி எல்லாருமே. சரி வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. போயிட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. கல்யாணமும் நடக்குது. போயிட்டு மாப்பிள்ளை பொண்ணு எல்லாரையும் கூட்டிகிட்டு வராங்க. அப்படியே பார்க்குறாங்க. அபி பார்த்துட்டு எல்லாருமே இருக்காங்க. ஆனால் மணமேடைக்கு எழுந்து போகவே இல்லை, அப்படியே உட்காந்துட்டே இருக்காங்க. ரஞ்சிதா கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோன்னே இல்லை பரவாயில்ல நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே சொல்லும் போது இல்லை நீ வா அபி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக அபி போகிறாங்க. போயிட்டு ஒரு நிமிஷம் நிற்கிறாங்க. கல்யாணம் எல்லாமே நல்லபடியாக நடக்குது. ஆசீர்வாதம் எல்லாமே பண்ணுறாங்க. பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க ரஞ்சிதா. கல்யாணம்லாம் முடிச்சிட்டோன்னே சித்தப்பா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்குறாங்க. அவங்களும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. பாட்டி கால்லையும் விழுறாங்க. எல்லாருமே ஆசீர்வாதம்லாம் பண்ணுறாங்க. பண்ணிட்டோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அபி எனக்காக நீ இருந்து இந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு போகிற, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அபி. இங்கே பாரு, எங்கள் அம்மா அப்பாக்காக நீ என்ன வெறுக்கக்கூடாது சரியா? அவங்க எப்போவுமே இப்படி தான் நடந்துப்பாங்கன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை, நீ எதுக்காக இப்போ அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க? நான் அதெல்லாம் எதையுமே பெருசாக எடுத்துக்கல. உனக்கு இப்போ கல்யாணம் ஆகிருக்கு, நீ சந்தோஷமாக இருக்கணும் சரியா? இதெல்லாம் நீ யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே சந்தோஷமாக இருக்காங்க. ரஞ்சிதா அனுவும் வந்து பேசுகிறாங்க. எல்லாருமே பேசுகிறாங்க. பேசிட்டு எல்லாருமே நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும், அப்படியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வடியோட அப்பா கூட்டிகிட்டு போகிறாரு. எல்லாருமே போய் சாப்பிட்றாங்க. கூட ரஞ்சிதாவும் வந்து சாப்பிட்றாங்க. ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. அபி ராகவ் எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிட்றத பார்க்கும்போது அப்படியே முரளிக்கும் சுந்தரிக்கும் கடுப்பாக இருக்குது. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன தான் நம்ம பிளான் போட்டாலும் நாம் ஒன்றுமே இல்லாமல் தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. ஆமாம் அத்தை, எவ்வளோ பிளான் போட்டோம், புடவைய மாத்திரத்தில் எல்லாத்துலேயுமே பண்ணோம், அந்த மோந்திரம் எடுத்து நீங்கள் வச்சது எல்லாமே கரெக்டாக பண்ணோம். ஆனால் ஏதோ ஒரு வகையில் அவங்க தப்பிச்சுக்கிட்டே தான் வராங்க. அந்த பார்வதி அந்த ஆண்டாள் எல்லாருமே அசிங்கப்பட்டு அவமானப்படுவாங்கன்னு நினச்சா அப்படி எதுவுமே நடக்கவே இல்லை. அந்த ராகவை பார்த்தீங்களா, எப்படி அபியை விட்டு கொடுக்காம பேசுகிறான், என் பொண்டாட்டின்னு சொல்கிறான். அத்தை அத்தை என்னால் அதை தாங்கவே முடியல, அப்படியே வயித்தெரிச்சலாக இருக்குது. என்னோட அபி என்னோட அபி எனக்கு மட்டும்தான் சொந்தம். ஆனால் அவன் அவன் பொண்டாட்டின்னு சொல்கிறான் அத்தை. அவங்க ரெண்டு பேரை பிரிக்கணும்னு நான் அந்த கல்யாணத்துக்கு வந்தால் கடைசியில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா இருக்காங்க. இதை பார்க்கறதுக்காக நான் இங்கே வந்தேன். பார்க்கும்போதே அவ்வளோ கடுப்பாக இருக்கு அத்தை, என்னால் தாங்கவே முடியல அத்தை, ஏதாவது பண்ணணும் அத்தை அப்படின்னு முரளி சொல்கிறாங்க. இப்போ எதுவுமே பண்ண முடியாது, அமைதியாக இரு, நமக்கு சான்ஸு கிடைக்காம இருக்காது, கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்கும் போது அவங்கள ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அத்தை பேசிகிட்டு இருக்கீங்க, நாமளும் ஏதாவது ஒரு பிளான் போட்டுகிட்டே இருக்கோம், எல்லாமே சொதப்பிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இருக்க இருக்க அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்க அந்த பாசம் அப்படியே அதிகமாயிட்டு தான் அத்தை இருக்குது. ஆனால் நான் பார்த்துக்கிட்டு தான் அத்தை இருக்கேன், எனக்கு ரொம்ப கோவமாக வருது அத்தை அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே இங்கே பாரு முரளி, இது கல்யாணம், எல்லாரும் இங்கே இருக்காங்க, இங்கே தேவையில்லாத உன் டென்ஷனை நீ காமிக்காதாங்க பாரு, அஞ்சலி வேற இருக்கா, பார்த்தான்னு வச்சுக்க உனக்கு ஏதாவது சுயநினைவு வந்துடுச்சான்னு சொல்லிட்டு கேட்க போறா. தேவையில்லாத எதுவும் பண்ணிட்டு இருக்காத, உன் கோவத்தை அடக்கு, பொறுமையாக இரு, சிரிச்சா மாதிரி உன்னோட முகத்தை வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. அப்படியே முறைக்கிறாரு, முறைச்சிக்கிட்டே அப்படியே சாப்பிட்றாரு. ஐயோ கடவுளே, இவனை வச்சுட்டு என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இவன் எப்போ எப்படி கோவப்படுவானே தெரியலையே, இவன் நினச்சது நடக்கலைன்னா நாம் என்ன பண்ணுறது, முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாமே பண்ணோம், ஆனால் எதுவுமே சரியாக நடக்கலை. இவன் வேற அபி பைத்தியம் பிடிச்சி போய் இருக்கான், அபி அபி நீட்டு இருக்கானே, ஏதாவது திடீர்னு கத்திட போகிறான், ரொம்ப அசிங்கமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே பார்த்துக்கிட்டே சாப்பிட்றாங்க. ரொம்ப சந்தோஷமாக அபி ராகவ் எல்லாருமே சேர்ந்து கல்யாணத்தில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடும்போது பொண்ணு மாப்பிள்ளை எல்லாருமே சாப்பிட்றாங்க. ரஞ்சிதா நீயும் ஊட்டி விடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மாப்பிள்ளை பொண்ணு எல்லாம் ஊட்டி விடுறாங்க, ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. அபி எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க. அப்போ அப்படியே ராகவை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இப்படி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், ரொம்ப ரொம்ப நல்லவராக இருக்கார், ஆனால் இவரை விட்டு போகணும்னு சொல்கிறாரே, அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அந்த முரளி பண்ண தப்புக்கு என்ன போகணும்னு நினைக்க போக சொல்கிறாரே, என்னால் தாங்கவே முடியல, எவ்வளோ பாசமாக இருக்கார் என் மேலே, என்ன இந்த மாதிரி ஒரு புருஷன் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக பார்த்துக்கிட்டே அப்படியே சாப்பிட்றாங்க. அபி என்ன என்னையே பார்த்துட்டு சாப்பிட்ற அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லைங்க இல்லைங்க ஒன்றும் இல்லை, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓ ஸ்வீட் பிடிச்சிருக்கா, என்னோட இலையில இருக்கு, நான் ஒன்று தரட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, எனக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சாப்பிட்றாங்க. அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. என்ன உன் ஃப்ரெண்டோட கல்யாணத்தை பார்த்துட்டியா, இங்கே பாரு அபி, யார் உன்னை எது சொன்னாலும் நீ அதை பெருசாக எடுத்துக்க கூடாது சரியா, போகிறவங்க வரவங்கெல்லாம் சொல்கிறதுல நம்ம பெருசாக எடுத்துக்கிட்டால் நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேறவே முடியாது. நீ எதை நினைக்கிறியோ அதை கரெக்டாக செய், பேசுறதெல்லாம் நீ கொஞ்சம் கூட மைண்டில் போட்டுக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க இல்லை, நீங்கள் பேசுறதுலேருந்து எனக்கு ஒரு தெளிவே கிடச்சிருக்கு தெரியுமா, என்னை பற்றி எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது நீங்கள் பேசுறதை நினச்சி, இனிமேல் நான் அப்படிலாம் இருக்கவே மாட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க.
கல்யாணம் எல்லாமே முடிஞ்சோடனே சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அபி எல்லாருமே சேர்ந்து கிளம்புறாங்க. சரி பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு ரஞ்சிதா சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, அம்மா பேசுனதெல்லாம் இன்னொரு வாட்டி சொல்கிறேன், நீ மனசில் வச்சுக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல, சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்புறாங்க. வடிவை பார்த்தோன்னே ஆண்டாள் கேட்குறாங்க, நீங்கள் வந்து பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டதுனால தான் நாங்கள் கல்யாணத்துக்கு வந்தோம். ஆனால் எங்கள் பொண்ணை பற்றி தப்பாக பேசி எங்கள் மாப்பிள்ளை எல்லாருமே வந்திருக்காங்க, எல்லார் எதிர்க்கும் சேர்த்து அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருக்கா அக்கா, மறுபடியும் நீ தொடங்காத, முடிஞ்சிடுச்சுல்ல, அவங்க பேசிட்டாங்க, அதோட முடிஞ்சிடுச்சு, விட்டுருக்கா, நம்ம போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்படியே வடிவெல்லாம் பார்க்குறாங்க. மணிவண்ணன் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, சரி பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து அங்கேருந்து போகிறாங்க. வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அபி. அப்படியே பார்க்குறாங்க அஞ்சலி, இங்கே பாரு அபி, அங்கே சொன்னது நடந்தது எல்லாத்தையுமே நீ இன்னும் யோசிச்சுட்ருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, உனக்கு ஒன்று தெரியுமா, யார் நமக்கு நல்லா இருந்தாலும் இல்லைனாலும் புருஷன் நல்லவனாக அமைஞ்சிட்டாலே போதும். ராகவை பாத்தியா எப்படி பேசினான்னு சொல்லிட்டு எனக்கு கூட ராகவ மேலே கோவம் இருந்துச்சு. ஆனால் அவன் பேசுனதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா. நான் உண்மையை சொல்கிறேன், ராகவனையும் சேர்ந்து நல்லபடியாக வாழ்வீங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா தான் இருக்கும், ராகவ உன்னை எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுக்க மாட்டான் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாம் அபி, எனக்கும் அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது, ராகவா இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் இருக்கும் போதெல்லாம் எப்போ பார்த்தாலும் அவனை திட்டிகிட்டே இருப்பான், ஏதாவது ஒரு பழி போட்டுகிட்டே இருப்பான். ஆனால் பாத்தியா எப்படி விட்டு கொடுக்காம பேசினான் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அஞ்சலி சொல்லிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே இன்னும் கடுப்பாகுது அப்படியே சுந்தரிக்கும் முரளிக்கும். ஆமாம் அப்படி விட்டு கொடுக்காம பேசிட்டான் அப்படியே வர கோவத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கடுப்பாக அப்படியே முறைச்சிக்கிட்டே பார்க்குறாரு. அங்கே பாரு முரளி, நீ டென்ஷன் ஆகாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆமாம் இல்லைங்க, எவ்வளோ நல்லா ராகவ் பேசினான்ல அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இவ வேற அப்பப்போ கடுப்பேற்றிட்டே இருக்கா, அவன் நல்லா பேசினா, அபியை விட்டு கொடுக்காம பேசினான்னு சொல்லிட்டு. என்னோட அபியை அவன் யார் அவ்வளோ பாசமாக பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் ஆமாம் அஞ்சலி, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கடுப்பாக பேசிகிட்டு இருக்காரு. அப்போ சுந்தரி யோசிக்கிறாங்க, இவ வேற, இவ எதுக்காக இப்படி பேசிகிட்டு இருக்கா, அவனே ஏற்கனவே கடுப்பில் இருக்கான், இதில் இவ வேற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரியும் ஒரு மாதிரி மூஞ்சி அப்படியே சுழிக்கிறாங்க. சரி அப்படி நீ உள்ளே போய் ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. உள்ளே போகிறாங்க. பின்னாடியே ராகவ் வராரு. ராகவ் கிட்ட அப்படியே அபி பேசுகிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க, நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது, உங்களுக்குள்ளே இவ்வளோ ஒரு பவர் இருக்கா, என்னை எப்போ பார்த்தாலும் திட்டி ஒரு ஜெயிலராக தான் நான் உங்களை பார்த்தேன், என் மேலே உங்களுக்கு இவ்வளோ அன்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. என்ன அபி இப்படி பேசிட்டே நீ, என்னை நீ ஜெயிலேருந்து எடுக்க எவ்வளோ கஷ்டப்பட்ட நான் பார்க்கலையா, உன்னை நான் கல்லால் அடித்தாங்க தெரியுமா, எவ்வளோ கஷ்டத்தை தாங்கிட்டு என்னை நீ வெளியே எடுத்த, நீ எல்லாமே நல்லது தான் அபி பண்ணியிருக்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி சொல்கிறாங்க, நீங்களா நீங்களா இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பின்ன வேற யார் பேசுவா? உனக்குள்ள நிறைய டேலண்ட் இருக்கா அபி, நான் பார்த்தேன் அந்த பொட்டிக்கில் எல்லாத்துலேயுமே பயங்கரமாக டேலண்ட்டாக இருக்குது. மீட்டிங் வைக்கும்போது கூட சூப்பராக பேசின பற்றியா, அந்த நேரத்துலேயே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கனா, அப்போது நீ வந்துட்டு எவ்வளோ டேலண்ட் உனக்குள்ளே இருக்குன்ற விஷயம் எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷமாக அப்படியே சிரிக்கிறாங்க. என்னங்க நீங்கள் பேசுறதெல்லாம் கேட்டுகிட்டே இருக்கணும் போல இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு சரி சரி போதும் போதும், ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுன்னா போதும், நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு லேப்டாப்லாம் எடுக்கிறாரு. எடுத்து பார்க்குறாரு. ஐயோ எனக்கும் நிறைய வேலை இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஃபோனெல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. என்னென்ன ஃபோன் வந்தது, அந்த பொட்டிக்கில் என்னென்ன ஒர்க் இருக்குது, அந்த ஒர்க்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துட்ருக்காங்க. பார்த்துட்டு எனக்கு கூட நிறைய வேலை இருக்குங்க, நிறைய ஆர்டர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. அப்படியே பார்க்குறாங்க. அப்படி ராகவியே பார்த்துட்டே இருக்காங்க. ராகவ் அப்படியே திரும்பி பார்க்குறாரு. என்ன என்னையே பார்த்துட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் வந்துட்டு இங்கே ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்கேன், அப்படியே திரும்பி பார்த்தேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ராகவ் அப்படியே சிரிச்சுக்கிட்டே அப்படியே வேலை பார்த்துட்டே இருக்காரு. பயங்கரமாக கோவத்தோடு அப்படியே உள்ளே போகிறாரு முரளி. உள்ளே போனோடனே அஞ்சலி சொல்கிறாங்க, என்னங்க கல்யாணம்லாம் நல்லா நடந்துச்சு இல்லை, ஆனால் அவங்க பேசுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, இப்போ சூப்பர் தான் இல்லை, அபி வந்து அபிக்கும் ராகவுக்கும் உள்ள அந்த பாசம் தெரிஞ்சுதுங்க அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அப்படியே முரளிக்கு ரொம்ப கோவமாக வருது. இங்கே பாருங்க அஞ்சலி, நீங்கள் டேப்லெட் போடணும்ல, போட்டு படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு போயிட்டு முரளி டேப்லெட் எடுத்து வந்து கொடுக்குறாரு. அதை போடுறாங்க. போட்டு இங்கே பாருங்க அஞ்சலி, நீங்கள் ரொம்ப அங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் படுங்க, படுத்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க அப்படின்னு போயிட்டு அஞ்சலி படுக்கிறாங்க. அப்படியே ஒரு முரளியும் பார்க்குறாரு. ஐயோ பா, இவ பேசுறது இப்போ தான் அடங்குச்சு, இவ படுத்தாதான் நிம்மதியாகவே இருக்கும், இவ வாயை திறந்தாலே என்ன கடுப்பேற்றுற மாதிரியே பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கோவமாக பார்க்குறாரு. பார்த்துக்கிட்டே அப்படியே படுத்துக்கிட்டே யோசிக்கிறாரு, என்ன இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.